தம்பி கையை மேலே இருக்குங்க. Very good. கையை பிடிக்க இந்த மாதிரி பிடிச்சி எத்தனை வருஷம் ஆச்சு? என்னப்பா அங்கே சொல்கிறா மக்கள்கிட்ட தம்பி?
இங்க சொல்லுங்க.
பத்து வருஷம் ஆச்சு. பார்த்துக்க, வந்த ஒரு செகண்ட் உனக்கு ரிமூவ் பண்ணியிருக்கேன். எத்தனை பேர் கை வராதால வாதத்தை மட்டும்தான் அந்த நரம்பு ரிமூவ் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி நரம்பு டெம்பரா இருக்காளு, நரம்பு இதுவாக இருக்காலாம் தம்பி இப்போ வீடியோ எடுக்கிறாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து நார்மலாக பேசுறேன். நான் மருந்து வைத்தியம் பார்க்கறது மட்டும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி நரம்பு பிரச்சனை, கழுத்து வலி, டெம்பரா இருக்கு, கல்லு போல இருக்கு, அங்கே இங்கே கட்டி கட்டி மாதிரி இருக்கு, இவங்க எல்லாருமே இதை தேய்ச்சி தேய்ச்சி நல்லா களைஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு பாட்டிலும் வாங்கிட்டு போங்க போதும். ஐயா பேச முடியா?
சரி சரி சாமி.
ஒவ்வொரு பாட்டிலும் வாங்கிட்டு போனா போதும். நாலஞ்சு இது வாங்கிட்டு போனா அந்த எண்ணெய்க்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். திருப்பி என்னை வந்து பார்த்தா அதுல என்ன இருக்குன்னு நான் சொல்லிவிடுவேன். ஒண்ணு. ரெண்டாவது, என் தெய்வ வைத்தியம் பார்க்கறது, வாங்க சார் போங்க சார்னு என் சாமி சொல்லாது. சின்ன பிள்ளைல இருந்தா எந்திரா உட்கார்றான்னு என் சாமி சொல்லுவேன். பெரிய மனுஷனா இருந்தா ஐயா எந்திரிங்கயா போயா வாயான்னு தான் சொல்லுவேன். இதை வந்துகிட்டு என்ன மரியாதையா பேசு. யோ, தெய்வ வரல வைத்தியம் பார்க்கிறவன் தெய்வம் எங்கேயா மரியாதையா பேசியிருக்கு?
இல்ல இல்ல
இல்லை இல்லை
வைத்தியம் நல்லா திறமையா பாக்குறவன் எங்கேயா மரியாதை பேசியிருக்காங்க?
இல்ல இல்ல
எங்க சாமிக்குள்ள குறிக்கு தான் நாங்க பேசுவோம்.
இல்லை இல்லை
பச்சை பையில போய்கிட்டு வாங்க சார்னு சொல்ல முடியாது. இப்ப இந்த பையெல்லாம் வாடா விடான்னு நான் சொல்ல முடியும். என் தெய்வம் பேசுறது. பெரிய ஆளு ஒரு எண்பது வயசு எழுபது வயசு ஆளா வாங்கையா போயா வாயா போயான்னு எங்க ஏரியால வாயா போயான்னு சொல்லுவான்.
ஆமாய்யா.
வாங்க வாங்கிறது ஒன்னு ரெண்டு தான் வரான். இதெல்லாம் வந்து தப்பா நினைச்சு பெரிய ஆளு மாதிரி போனு உன்னோட மட்டும்தான் இருக்கு, உன்னோட மட்டும் தான் கமாண்ட் இருக்குங்கிறக்காண்டி பண்ணக்கூடாது. நீ என்னத்தை போட்டாலும் செக் பண்ணி போட்டாலும் என் மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. என்னை வந்து நேரா வந்து பாரு. சிங்கம்புணரி கோழிப்பண்ணைக்கு பக்கத்துல இருக்கு, சிவகங்கை மாவட்டம்.
அட இருடா, அங்க என்ன சொல்றாங்க?
முகத்தை காமிக்கிறேன். என்னுடைய வைத்திய திறமையை என் சாமி செய்ய சொன்னிச்சு. இன்னைக்கு மக்கள் கூட்டம் கூடி வருது. இன்னைக்கு எல்லா மக்களையும் யாரையும் முகம் சுண்டி போச்சொல்ல கிடையாது. யாரையா சுண்டி போச்சணும்னா
இல்ல இல்ல சாமி.
இல்லை
இன்னும் ஐம்பது ஒரு டோக்கன் அங்கே இருக்கு வைத்தியம் பார்க்க. இவங்கெல்லாம் பாவம். இந்த மாதிரி ஆளுகெல்லாம் விட்டுருங்க. வாதம் என் கை படணும்னு காத்துக்கிட்டு இருக்கு. அவங்க தேய்ச்சிக்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க அதுல இருந்து பாலா பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை யாரும் வந்துடாதீங்க. மூலிகை மருந்து வாங்குறது டோக்கன் இல்லை, வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். கட்டு கட்டுற ஆள் மட்டும் பெரிய அடியா இருந்தா நின்னுங்க. நார்மல் பழசுனா என்னைய வாங்கிட்டு போங்க. இல்லையா ஐயா வலிச்சு விடுங்கன்னு சொல்லுங்க, நான் வலிச்சு விடுறேன். சரியாப்பா?
சார் சார் அந்த தம்பிக்கு பாருங்க சார்.
சரியா.
பாத்துங்க மக்களே.
இரு இரு இரு, பார்த்துக்கோங்க.
ஐயா இந்த ஐயா இந்த
அம்மா இருமா, எல்லாத்துக்கும் பாப்பா. இங்கிட்டு வாமா. அட அந்த பக்கம் வந்துருமா. அட அங்கிட்டு இங்க இல்லம்மா, அந்த பக்கம் சொல்லுங்க. அட அங்கிட்டு வர சொல்லுங்க.
நீ எப்படி வந்த நீ?
ஆ
மா நீ ஐச்சல்ல வந்தா சாமி எல்லாத்தையும் அந்த ஐச்சல்ல
இல்லையா ஐயா அவர் வர சொல்லுங்க. கை ரெண்டு மேலே தூக்குங்க. இந்த மாதிரி தூக்கி எவ்வளோ நாளாச்சு ஐயா? சவுண்டா சொல்லுங்க.
ஒன்றரை வருஷம் ஆச்சு இந்த மாதிரி கை மேலே தூக்கி.
எந்த ஊரு?
ஆந்திரா.
என்னங்கய்யா? கொப்பம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி வந்து பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
உனக்கு நான் வந்து கட்டுக்கட்டலை. என்னுடைய மூலிகை மருந்தும் என்னுடைய நவபாசனமும் என்னுடைய இடத்து சக்தியும் என்னையும் நீ பார்த்துட்ட. உனக்கு இப்போ கட்டு வேணுமா இல்லை வேண்டாமா?
வேண்டாம்.
ரைட்டு. இதுதான் என் தெய்வத்துக்குரிய கணக்கு. சிவகங்கை சிங்கம்புணரி மாவட்டம் புத்தூர்கட்டு பாண்டி சிங்கம்புணரி அண்ணா நான் போட்டாலும் சாப்பிட்டீங்களா? என் மக்கள் யாரும் பசியோட போகக்கூடாது. ஐயா நல்லா கேட்டுக்குங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி பேசுகிறேன். அதாவது மக்கள் சேவைக்காண்டி தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய மக்களையோ என்னையோ யாரும் தொந்தரவு பண்ணாலோ தொந்தரவுப்படுத்தினாலோ எந்த விஷக்கிருமியாக இருந்தாலும் அதுக்கு என்ன நடவடிக்கை நான் பார்த்துருவேன். இங்கே வந்துக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு உன்னோட பவரை காமிச்சிக்கிட்டு என் மக்களை என்னையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நான் மக்கள் சேவைக்காண்டி இருக்கேன். என் மக்களை உலகமெல்லாம் சுற்றிவிட்டு கடைசியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி எங்கேதான் இருக்குன்னு பார்த்து மக்கள் கண்டுபிடிச்சி வந்து என்னுடைய பதினெட்டு சித்தரில் ஒரு ஆளை என் கூடயும் என்னுடைய உடம்போட வைப்ரேஷனையும் இந்த மண்ணையும் மிதிச்சிட்டு போகிற சேவமூர்த்தி ஐயா வாசலையும் இதை யாராவது தொந்தரவு பண்ணா தொந்தரவு பண்ணலாமா பண்ணப்படாதா? தொந்தரவு பண்ணலாமா அப்படி? அதனால் என் மக்கள் சேவையை யார் இருந்தாலும் சரி எங்களுடைய தொந்தரவு பண்ணினா சரியான நடவடிக்கை எடுத்துருவேன். என்னுடைய நான் வரமாட்டேன், என் மக்கள் வந்து பேசுவாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், இந்த உலகத்தில் நம்ம பிறந்துட்டோம், நம்ம சாதிக்கிறோம், மக்களை காப்பாற்றுறோம். மக்களுக்கு என்ன சேவையோ அதை செய்ய விடுங்கப்பா.
நல்லதான் செய்யறாரு, எதுவும் பண்ணக்கூடாது.
உனக்கு வருமானத்துக்காண்டி என் மக்களே என்னையே தொந்தரவு பண்ணினா இதுதான் கடைசி மூலமாக இருக்கட்டும். என்ன மக்களே நான் சொல்கிறது?
உண்மைதான், உண்மைதான்.
என் மக்கள் வந்து இடம் தெரியாமல் எந்த இடம்னே தெரியாமல் வருவாங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டில் போடு எல்லா இடத்துலையும் எடுக்கணும்னு சொல்லி ஏன் போட மட்டும் தூக்கி ஆத்துக்கால் ஓரமாக போட்டு போயிட்டியா? நான் இல்லாத நேரத்தில் திருப்பி நான் வந்து பார்த்தா அந்த மாதிரி நடந்திருக்கு. என் மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. எங்களுக்கு போர்டு தெரியல, எங்களுக்கு இடம் தெரியல, நாங்கள் எப்படி உங்களை கண்டுபிடிச்சி விட்றோம்னு. வேணும்னா இந்த போர்டை எடுத்தாலும் வந்து வழி சொல்லு. கொட்டாம்பட்டி ஓரமாக நின்றுக்குங்க, இங்கிட்ட திருப்பத்தூர் ஓரமாக நின்றுக்குங்க, போர்டு வைக்கல, அவங்களுக்கு வழி அனுப்பி நீங்கள் வழியை சொல்லுங்கள். என்னப்பா நான் சொல்கிறது? அப்புறம் இந்த போர்டு இருந்தால் தான் என்னை தேடி உள்ளே வர்றாங்க. இந்த போர்டு வேண்டாம்னா நீ வெளியே அனுப்பப்பா, என் மக்களை பார்க்க, என் மக்களுக்கு சேவை செய்ய. தயவுசெய்து சொல்கிறேன், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூடி என்னோட என்ன கையால் கடுப்பு, நரம்பு கடுப்பு, ரத்த கட்டு, சுளுக்கு, இந்த ஐயா மாதிரி ஜவ்வு இழுத்து பிடிச்சிருக்கு. ரொம்ப நாளாக கையை தூக்கம் இல்லை, காலு தூக்கம் இல்லை, கையை வீங்கியிருக்கு, காலு வீங்கியிருக்கு, வெரிகோஸாக இருக்குது, நரம்பு பிரச்சனையாக இருக்குது, ரத்த கட்டாக இருக்குது, கழுத்து பிடிச்சிருக்கு. என் இந்த மாதிரி பிள்ளை, என் பிள்ளை மாதிரி, என் பேத்தி மாதிரி இவ்வளோ மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இந்த மூலிகை மருந்து நல்லா தேய்ச்சிக்கிட்டே வாங்க. தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா நம்ம வைத்தியம் பார்ப்போம், இல்லையா அதே மூலிகை மருந்து போதும். வந்து மூலிகை மருந்து வாங்குறாள் வந்து வாங்கிட்டு போங்க. எலும்பு முறிஞ்சாலும் என்னோட கடு கட்டிட்டு போங்க. ரொம்ப நாள் பட்ட பிரச்சனை, ஜவ்வு வலிக்குது, ஜவ்வு கிழிஞ்சிருக்குங்கிறாலும் நம்பர் கிடச்சுன்னா வைத்தியம் பாட்டு போங்க. நம்பர் இருக்கால நம்பர் இல்லாதாலும் தொந்தரவு பண்ணாதீங்க. எல்லாம் என் உயிர் மக்களே, உங்களுக்கு என்ன சேவை.
அதே மாதிரி என் சொந்தக்காரன், சுருத்துக்காரன், அங்காளி பங்காளி, பணக்காரன், பெரிய ஆள்லாம் நான் பார்த்தது இல்லை. என் வாசலுக்கும் என் பா இடத்துக்கும் உள்ளே வந்துட்டு போகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சக்தி தெரியும். தயவுசெய்து சொல்கிறேன், என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தொந்தரவுன்னா நான் அவரோட பேச்சு நம்பரோ அவரோட நம்பரோ எடுத்தா என் மக்கள் மூலியமாக அவளுக்கு நடவடிக்கை எடுப்பேன். என்னோட பணம் கேட்டு மிரட்டி என்னை தொந்தரவு பண்றீங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. காத்துறமா உட்காருமா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. நாளைக்கு யாரும் வந்துட வேண்டாம். நாளைக்கு எனக்கு லீவு. ஒரு சின்ன வேலை இருக்கு, வாய்தா. எல்லாம் உங்களுக்கானே வாய்தா. தம்பி
ஆந்திராலேருந்து வந்திருக்கேன்.
ஆந்திரா.
ஆந்திரா.
என்ன பிரச்சனை வந்தியா?
இந்த அந்த மொழி இப்படி மடங்கெல்லாம் இருந்துச்சுண்ணா.
இப்போ தொட்டு பாருங்க. ஆ நல்லா தொடுங்க.
இப்போ நல்லா இருக்குண்ணா.
ஆ வெரி குட். இன்னும் கொஞ்சம் கையை வச்சு அமுக்குங்க. சூப்பர். இந்த மாதிரி வந்து எவ்வளோ நாளாச்சு?
ஒன்றரை மாதம் ஆச்சுண்ணா.
எந்த ஊர் நீங்கள்?
ஹைதராபாத்.
ஹைதராபாத்து. நான் தான் உங்களுக்கு சொன்னேன், திங்கக்கிழமைக்கு மேலே தான் இங்கே வரணும், ஏன் ஏன் போடுறியா?
ஹைதராபாத்.
ஆ தம்பி நீங்கள் எந்த ஊர்?
ஆமாண்ணா.
ஆமாம், குன்னூர் கிருஷ்ணன் பக்கத்தில் குன்னூர்.
குன்னூர். உங்கள்கிட்டையும் அதான் சொன்னேன். எ எதில் வந்தீங்க நீங்கள்?
நான் பைக்கில் வந்தேன்.
இங்கே எத்தனை மணிக்கு என் வீட்டுக்கு வந்தியா?
ரெண்டு மணிக்கு, நைட் ரெண்டு மணிக்கு. ரெண்டு மணிக்கு வந்தேன். ரெண்டு மணி.
பாவமாக இருக்குது. நண்பர்களே, என்னுடைய உயிரின் மேலான என் நட்பு உடன்பிறப்புகளே, என்னுடைய பாலவர்களே, இந்த பக்கம் வழியாக வந்தோம்னா சிங்கம்புணரி பஸ் ஸ்டாண்டு, இந்த பக்கம் வழியாக வந்தோம்னா கொட்டாம்பட்டியிலேருந்து வரணும். பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் நூறு மீட்டர் தான். நான் நண்பர்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, ஏன் என்னால் ரெண்டு இடத்துலையும் பார்க்க முடியலன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டு மணிக்கெல்லாம் ஆள் வந்து படுத்திருக்கு. அது போகிறதுக்கு இப்போ எத்தனை பேர் வந்து பாட்டு போனாங்க?
இப்போ ஒரு அஞ்சு பேர் வந்திருப்பாங்க.
இந்த அஞ்சு பேரையும் சாயந்தரம் வாங்க, நான் திங்கக்கிழமை தான் வைத்தியம் பார்ப்பேன், நீங்கள் போங்க, சும்மா ஆயில்மெண்ட் வாங்க வந்திருக்கான்னு சொல்லி சமாளித்து போக சொல்லிட்டேன். தயவு ஊர்ந்து சொல்கிறேன், திங்கக்கிழமையிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரையும் பார்ப்பேன். காலையில் ஒம்பது மணிக்கு வேலை ஆரம்பிச்சிருவேன். தோரம் வச்சு போயிட வேண்டாம். இங்கேயும் அங்கேயும் ஆள் போயிட்டு போயிட்டு வருது. ஒரு பையன் இப்போ இடுப்பு ஜப்புக்கு வந்தாப்புல அவரையும் இங்கே தோரம் வச்சு போக சொல்லிட்டேன். அதனால் பாவமாக இருக்குது. அதனால் தயவு செய்து நீங்கள் இனிமேல் வந்து திங்கக்கிழமையிலேருந்து எல்லாரையும் ஒரே இடத்துல இங்கே வைத்தியம் பார்க்குற மாதிரி சிங்கம்புணரில், என்னுடைய சொந்த ஊர் சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம், போலீஸ் ஸ்டேஷன் அருகில் தான் இருக்குது. இடம் தெரியலன்னா எந்த மூலையில் இருந்தாலும் விசாரித்து வந்துடலாம். அதே மாதிரி என்னுடைய கமாண்டை நான் ஆஃப் பண்ண போகிறேன். ஏன்னா என்னுடைய கமாண்டில் வந்து ஆயில்மெண்ட் கேட்குறாங்க, இவங்க மற்ற ஆள் வந்து அந்த நம்பரை போட்டுறாங்க, இதனால் வந்து ஏமாத்துறாங்க. என்னுடைய மக்கள் யாரும் ஏமாறப்படாது. அதனால் கமாண்ட் ஆஃப் பண்ண போனேன். ஏன்னா நீங்கள் அங்கிட்ட ஏமாந்துட்டீங்கன்னா எங்களுக்கு எங்கள் பேர் கெட்டு போயிடும். நான் தான் ஊரை சொல்கிறேன், சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் போலீஸ் ஸ்டேஷன் அருகில். இல்லை வேணும், பரவாயில்ல பரவாயில்ல நாளைக்கு. அதனால் தழுவி ஊர்ந்து யாராக இருந்தாலும் ஒம்பது விட்டு நாலு மணிக்குள்ள இல்லை அஞ்சு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடுங்க. அதுக்கு மேலே வந்துடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் விடுமுறை, யாரும் ஞாயிற்றுக்கிழமை வந்துடாதீங்க. சரியாப்பா? சரியா? சொந்த ஊர் எந்த ஊர்?
இது தண்ணி பிளேட்.
சரி, பார்த்துக்க தம்பி. இன்னைக்கு வந்து சரி, அடுத்தெல்லாம் வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஒம்பது மணிக்கெல்லாம் வந்துருங்க. சரியா? என்னுடைய நண்பர்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் கமாண்டை ஆஃப் பண்ணாதான் மற்றவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து நம்பரை போட்டு உங்கள்கிட்ட வந்து ஆயில்மெண்ட்டை விற்றுருவாங்க, என்னுடைய நேம் கெட்டு போயிடும். இன்னமும் சொல்கிறேன், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி போலீஸ் ஸ்டேஷன் அருகில் தான். அதனால் கமாண்டை பற்றி பயப்பட வேண்டாம். என்னை நேரே வந்து பார்க்கலாம். எல்லா விதமான வழிகளுக்கும் எப்படின்னு மக்களுக்கு தெரியும்.